ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்பில் பைசன் திரைப்படம் உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சிட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் தீவிரமாக கவனம் செலுத்திட்டு இருக்காங்க படத்தினுடைய டைரக்டர் மாரி செல்வராஜ். அண்ட் இந்த திரைப்படம் கண்டிப்பாக ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமையும்ன்ற எதிர்பார்ப்போட துருவ் விக்ரமும் காத்துட்டு இருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. ரம்யா பாண்டியன் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான மிடி ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். நைசட் மீடியா ஒர்க்ஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் பெபின் ஜெயசீலன் அவருடைய டைரக்ஷனில் ஜெஸ்ஸின் ஜார்ஜுடைய மியூசிக்கில் இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் யமகாதகி. அண்ட் திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுலேருந்தே படம் வந்து எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்குன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தோம். அது எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற விதத்தில் படம் வந்து ரசிகர்களை கவர்ந்திருக்குது. மிர்னா அவங்களுடைய செல்ஃபீஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ் நிறைய கமெண்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன் மற்றும் GS சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் BRITTO JB டைரக்ஷனில் பாரதி ராஜா, NATTY, RIO Raj, சாண்டியோடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிறம் மாறும் உலகில். அண்ட் இந்த திரைப்படம் முக்கியமாக அம்மா சென்டிமெண்ட்டை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. அண்ட் இதில் வந்து ரொம்ப அழகான ஒரு நரேஷனை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த படத்துக்கு மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஷில்பா ஷெட்டி ரீசெண்டாக ஒயிட் எம்ப்ராய்டரி சாரில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
WUNDERBAR ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் தனுஷுடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்து மூலயமா பவிஷ் வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாக இருந்தார் நடிகரா. அண்ட் இப்போ இந்த படத்தில் சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்கில் இருந்த ஒரு பாடல்னா கோல்டன் ஸ்பாரோ. அதனுடைய வீடியோ சாங் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில் ஜிவி பிரகாஷோடைய இசையில். அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய பெட் நாய்க்கோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு. ZEE STUDIOS மற்றும் PARALLEL UNIVERSE PICTURES தயாரிப்பில் ஜிவி பிரகாஷ் இசையமைத்து நடித்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் கிங்ஸ்டன். அண்ட் இந்த திரைப்படத்தை கமல் பிரகாஷ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படம் முழுக்க முழுக்க மீனவர் சம்மந்தப்பட்ட படம். அண்ட் அதை வந்து ஹாரரில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. ஜிவி பிரகாஷோடைய ஃபேன்ஸ்லாம் இதை தியேட்டரில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ரித்து வர்மா ஹேண்ட் கிராஃப்டட் பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி கார்டேட் செட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். யாக்கே ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ஜெயவேல் முருகனுடைய டைரக்ஷனில் வருணன் காட் ஆஃப் வாட்டர் திரைப்படம் வந்து மார்ச் 14 வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்போ இந்த நிலையில் படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. ஆஷ்மா ஜவேரி அவங்களோட டெனிமில் பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஷூட் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்க்குறதுக்கே ஒரு செமையான சிக் கேர்ள் லுக்கில் இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. அவா என்டர்டெயின்மெண்ட் மற்றும் 24 ஃப்ரேம் ஃபேக்டரி அவங்களுடைய தயாரிப்பில் பிரபாஸுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கண்ணப்பா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து எஸ் சிவபக்தராக இருக்கக்கூடிய கண்ணப்பன் அவருடைய கதையை தான் இந்த படத்தில் எடுக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து முகேஷ் குமார் சிங் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் லவ் சாங்கை வந்து லிரிக்கல் வீடியோவாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க மார்ச் 10. அதை முன்னிட்டு படக்குழு சார்பில் அதை போஸ்டராக வெளியிட்டிருக்கிறாங்க.
சோனம் கபூரோடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலிங் வந்து பண்ணியிருந்தாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்னுடைய ஒரு ஃபேஷன் ஐகான் அப்படின்னா சோனம் கபூர் தான். அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே இந்த ஸ்டைலிங்கும் இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலுடைய தயாரிப்பில் Mookuthi Amman பார்ட் 2 வந்து இப்போ உருவாக போகுது. அண்ட் படத்தினுடைய ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் அவங்க ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை வந்து சுந்தர்சி அவங்க தான் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் மூக்குத்தி அம்மனா நயன்தாரா அவர்களே நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் இசையமைக்கிறாரு. படக்குழுவினர் சார்பில் ஒரு போஸ்டர் வந்து இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. டிடி இப்போ ரீசெண்டாக அப்படியே பார்க்கறதுக்கு மூக்குத்தி அம்மன் நயன்தாரா மாதிரியான சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்க பியூட்டிஃபுல்லான கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். Why not studios ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் மாதவன், சித்தார்த், நயன்தாராவுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் டெஸ்ட். அண்ட் இந்த திரைப்படத்தை சசிகாந்த் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. படம் வந்து தியேட்டரிக்கல் ரிலீஸ் இல்லாமல் டைரக்ட் ஓடிடியில் தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த ஓடிடி ரைட்ஸை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஏப்ரல் 4 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. பவித்ரா லக்ஷ்மி இப்போ ரீசெண்டாக வெளியூர் போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் ப்ளஸ் அவங்களுடைய பெட்டோட எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ்லாம் சேர்த்து அவங்களுடைய ட்ராவலையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்குது. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.